The winds of Islam நேயர்களுக்கு பல்வேறு கலை, இலக்கியம், விளையாட்டு, கல்வி போன்ற தளத்தில் உயர்ந்து விளங்கக்கூடிய ஆளுமைகளின் நிகழ்ச்சிகளை, அவர்களுடைய தரவுகளை, அவருடைய கருத்துக்களை கேள்வி பதில் நிகழ்ச்சியாக தொடர்ச்சியாக வழங்கி வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நம்மோடு இணைந்திருப்பவர் கவிஞர், எழுத்தாளர் என்று பல்வேறு ஆளுமை திறன்களை பெற்றிருக்கின்ற எழுத்தாளர் முபீன் சாதிக் அவர்கள். அவர்களை the winds of Islam நேயர்களை அறிமுகப்படுத்துவதில் பெருமை கொள்கிறோம். Madam, good evening and அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம், குட் ஈவினிங். சொல்லுங்க.
உங்க மகிழ்ச்சி உங்களை மாதிரி ஒரு ஆளுமைகளை உங்களுடைய நேயர்களுக்கு அறிமுகப்படுத்துறதுல. மேடம், முதல்ல உங்களை பற்றி, உங்களுடைய பணிகளை பற்றி எங்கள் நேயர்களுக்கு சொல்லுங்களேன் மேடம்.
நான் ஆங்கிலத்தில் முனைவர் பட்டம் வாங்கியிருக்கேன்.
ஓகே.
அதை தவிர இப்போதைக்கு நான் இணையதள வகுப்புகளை, ஆங்கில வகுப்புகளை நடத்தி வருகிறேன். அதை தவிர சாகித்ய அகாடமிக்காக மொழிபெயர்ப்பு பணிகளையும் மேற்கொண்டிருக்கிறேன்.
ம் ம் ஓகே.
வருங்காலத்தில் முது முனைவர் பட்ட ஆய்வுக்கான வாய்ப்புகளை தேடி வருகிறேன்.
ம் ம்
IIT அல்லது அது போன்ற நிறுவனங்களில் சேர்வதற்கான வாய்ப்பு உள்ளது. அது தவிர நான் ஒரு எழுத்தாளர்.
ம்
2 நாவல்கள், 2 சிறுகதை தொகுப்புகள், 2 நுண் சிறுகதை தொகுப்புகள், 3 கவிதை தொகுப்புகள், 3 கட்டுரை தொகுப்புகள், 2 மொழிபெயர்ப்புகள், என்னுடைய பேட்டி நூல் ஒன்று, என்னுடைய படைப்புலகம் பற்றிய நூல் ஒன்று, இது தவிர 2 மொழிபெயர்ப்புகள் என்று 16 நூல்கள் இதுவரை வெளிவந்துள்ளன.
ம் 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 உங்களோட பற்றி உள்ள ஒரு சில விஷயங்களை கேட்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு எழுத்தாளராக வந்திருக்கீங்க. அதுவும் குறிப்பாக ஒரு பெண் சமூகத்தை சேர்ந்தவராக இருக்கிறீங்க. இது வந்து இந்த பாலின பாகுபாடுக்காண்டி சொல்லலை, இப்போ சமூகத்தில் இருக்கக்கூடிய சவால்களை நீங்கள் எப்படி இதை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க, அதுவும் குறிப்பாக ஒரு இஸ்லாமிய சமூகத்தோட பின்னணியில் வந்திருக்கிறதுனால உங்களுக்கு ஏற்பட்ட சவால்கள், அதை நீங்கள் அதை எதிர்கொண்டு வெற்றி பெற்ற விதங்களை பற்றி உங்களோட அனுபவங்களை சொன்னால் நல்லாயிருக்கும்.
அதாவது நான் பள்ளி பருவத்தில் இஸ்லாமிய சமூகம் சார்ந்து இருந்ததால், அது மட்டுமல்லாமல் ஒரு பெண்ணாக இருந்ததால் மிகப்பெரிய சவால்களை சந்திக்க வேண்டியிருந்தது.
ஓகே.
நான் படித்தது ஒரு பெண்கள் மட்டுமே படிக்கக்கூடிய பள்ளி.
சரி.
அங்குதான் இது போன்ற சவால்கள் எழுந்தன. அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு நல்ல ஒரு மாணவியாக நிறைய மதிப்பெண்கள் வாங்கக்கூடிய பெண்ணாக இருந்ததால் இன்னும் அதிக சவால்களை சந்திக்க வேண்டியிருந்தது.
ம் ம்
அதாவது ஒரு 98% வாங்கினால் 10வது வகுப்பில் நான் தேரமாட்டேன் என்று ஒரு ஆசிரியர் சொல்லக்கூடிய அளவுக்கு நான் சந்தித்திருக்கிறேன்.
ஓ.
எனவே இப்படிப்பட்ட சவால்களை சந்தித்து தான் இன்றைய இந்த காலகட்டம் வரை நான் வந்திருக்கிறேன். நான் இப்பொழுது சவால்கள் இல்லை என்று சொல்ல முடியாது.
ம். ம்.
சக எழுத்தாளர்களை அவர்களுடைய படைப்புகளை நான் மிகவும் மதிக்கிறேன். ஏனென்றால் ஒரு படைப்பு ஒன்று உருவாகிறது என்றால் அதற்கு பின்னணியில் பல அம்சங்கள் இருக்கும். எனவே அந்த படைப்பை நாம் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைப்பேன்.
ம். ம். ம்.
என்னை மிகவும் விமர்சிக்கும், என்னை ஏற்கவே முடியாத அளவுக்கான எழுத்தாளருடைய படைப்பையும் நான் அப்படித்தான் கருதுவேன். என்னை ஆதரிக்கும் படைப்பாளரையும் நான் அப்படித்தான் கருதுவேன். ஆனால் என்னை யாரும் அப்படி கருதுவதில்லை, ஏற்பதும் இல்லை, அதை நான் பொருட்படுத்துவதும் இல்லை.
ம். ம். ஓகே.
ஏனென்றால் என்னுடைய எழுத்து என்பது எனக்கு திருப்தி தருவது.
ஓகே.
அது மட்டுமல்லாமல் நான் அதை மற்றவர்களுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க தொடர்பு படுத்தலாக அதை நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
இப்பொழுது நான் ஒலிக்குகை என்ற ஒரு சிறுகதை எழுதியிருக்கிறேன்.
ம். ம்.
அது டெலிபதி பற்றியது. டெலிபதி பற்றி தெரியாதவர்கள் அந்த கதையை வாசிக்கும் போது அவர்களுக்கு நேர்ந்திருக்கக்கூடிய அந்த அனுபவத்தோடு அதை பொருத்தி பார்த்துக் கொள்ளக்கூடிய அம்சமாக அது இருக்க வேண்டும், தொடர்பு படுத்தலாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன்.
ம்.
இப்படித்தான் நான் கதைகளை எழுதுகிறேன்.
ம்.
விமர்சனங்கள் நிச்சயமாக வரும். இஸ்லாமிய சமூகம் அப்படின்னு சொல்லும்போது என்னுடைய வீட்டில் நிச்சயமாக எந்த ஒரு எதிர்ப்பும் இதுவரை எழுந்ததில்லை. என்னுடைய குடும்பம் யாருமே நான் எழுதுவதை பற்றி எந்த விமர்சனத்தையும் இதுவரை வைத்ததில்லை. நான் இந்த அளவுக்கு தத்துவம், அறிவியல் இதை பற்றியெல்லாம் ஆராய்வது பற்றி அவர்கள் மிகவும் பெருமையுடன் பார்க்கிறார்கள், எனக்கு மிகவும் ஆதரவு தருகிறார்கள்.
ம். நிச்சயமாக. இப்போ வந்து நீங்க நான் அடுத்த கேள்வியை வந்து ஒரு நீங்க அதுல ஒரு ஹிண்ட் பண்ணிட்டீங்க அடுத்த கேள்வியோட பதில. பெண் படைப்பாளிகள் வந்து குறிப்பா நான் வந்து சொல்றேன்னா, இவங்க தங்களை சுற்றி வரக்கூடிய இந்த விமர்சனங்களை பொருட்படுத்த தான் அவசியம், பொருட்படுத்த வேண்டிய அவசியமான்னு கேட்குறேன்.
அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் பெண் படைப்பாளர்களுக்கு நிறைய விமர்சனங்கள் வரலாம். அதை பொருட்படுத்த வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை. ஏனென்றால் பொருட்படுத்த வேண்டும் என்றால் எப்படி பொருட்படுத்த வேண்டும் என்றால், நிச்சயமாக இப்பொழுது நாம் ஒரு கவிதையோ கதையோ ஏதோ ஒன்று எழுதுகிறோம்.
ம். ம். ம்.
அது யாரோ ஒருவருடைய மனதை புண்படுத்தி இருக்கிறது என்று வைத்துக் கொண்டால் அதில் நாம் அதை பற்றி விமர்சனம் வந்தால் அதை நாம் நிச்சயமாக கவனிக்க வேண்டும்.
ம். ம். ம்.
நாம் எழுதியது சரியா என்பதை பற்றி நாம் நிச்சயமாக பலமுறை யோசிக்க வேண்டும்.
ம். ம். ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களை புண்படுத்துவதற்காகவோ அல்லது ஒருவருடைய குணநலன்களை பற்றி விமர்சிப்பதற்காகவோ கவிதையோ கதையோ எழுதக்கூடாது.
ம். ம்.
அப்படியே கட்டுரை எழுதுவதாக இருந்தால் கூட அது எல்லோருக்குமான பொருட்படுத்தத்தக்க அல்லது ஏற்கத்தக்க அம்சமாக இருந்தால் மட்டுமே கட்டுரையாக எழுத வேண்டும்.
ம்.
அரசியல் கட்டுரைகள் எழுதுவது என்பது ஒரு தரம் மிக்க எல்லா பொதுமக்களுக்குரிய பயன் தரத்தக்க கட்டுரைகளாக இருந்தால் மிகவும் நல்லது.
ம். ம். ம்.
அப்படிப்பட்ட கட்டுரைகள் இல்லாமல் அவதூறு பேசக்கூடிய கட்டுரைகளை நாம் எழுதக்கூடாது.
ம். ம்.
அது நம்மளுடைய எழுத்துக்கு நல்லதல்ல.
ஓகே. இப்போ வந்து அடுத்து வந்து அதிகமாக இப்பொழுது ஒரு பேசப்படுகின்ற பெண் சுதந்திரம்னு சொல்லி, இந்த பெண் சுதந்திரம் வந்து உடைய எல்கைதான் என்ன? இது வந்து இப்போ வந்து ஒரு சில இடங்கள்ல அது பெண் சுதந்திரம் தடுக்கப்படுறது, மறுக்கப்படுறதுங்கிற நம்ம காலங்காலம் நடக்கிற விஷயம். அதை எதிர்கொண்டு பெண்கள் மேலேருந்து வராங்க. ஆனா ஒரு சில இடங்கள் வந்து அது வந்து தவறாக அவங்களுக்கு புரிந்து கொள்ளப்படுகிறதா? பெண் சுதந்திரம்னா அதோட எல்கை என்ன, அப்படி எதுவும் இருக்கா?
என்னை பொறுத்த வரைக்கும் பெண்ணியம் தொடர்பான கருத்துக்களை அறிந்தவர்கள் பெண் சுதந்திரம் என்பதை பற்றி பேசும்போது அது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தில் ஏற்கப்படக்கூடியதாக இல்லாத அளவுக்கான அம்சங்களை பேசுவார்கள். அதை நான் பார்த்திருக்கிறேன். 90களுக்கு பிறகு இந்தியாவில் பொருளாதார தாராளமயமாக்கம் வந்த பிறகு நம்மளுடைய பெண் கவிஞர்களோ பெண் படைப்பாளர்களோ பெண் சுதந்திரம் என்று சொல்வது பாலியல் சுதந்திரமாக இருந்திருக்கிறது. அவர்களுடைய படைப்புகளில் அவர்கள் அதைத்தான் வலியுறுத்தி வந்திருக்கிறார்கள். ஆனால் இது போன்ற ஒரு சுதந்திரம் என்பது, அல்லது விடுதலை, பெண் விடுதலை என்பது நிச்சயமாக அந்தந்த பெண்ணுக்குரியதாக வேண்டுமானால் பொருத்தமாக இருக்கலாம். எல்லோருக்கும் பொதுவானதாக அது இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. மேலும் பெண்ணியம் என்பது பெண்களுக்கானது மட்டுமல்ல, அது ஆண்களுக்கானதும் தான். ஏனென்றால் பெண் அல்லது ஆண் என்ற இரண்டு பாலினங்களுக்கும் இடையில் எப்படிப்பட்ட சமூகமயமாக்கல் என்போம், அதாவது ஒரு பெண் என்றால் இப்படி எல்லாம் இருக்க வேண்டும், ஒரு ஆண் என்றால் இப்படி எல்லாம் இருக்க வேண்டும். இந்த சமூகமயமாக்கலின் விதியை நாம் பெண்களும் ஆண்களும் சரியாக புரிந்து கொண்டோம் என்றால் அதை நாம் ஒருவர் மீது ஒருவர் ஒரு அழுத்தமாகவோ அதிகாரமாகவோ செலுத்த மாட்டோம். ஆனால் இந்த புரிதலை தடுக்கக்கூடிய அளவுக்கான கல்வி மற்றும் பிற சமூக சூழ்நிலைகள் இருப்பதால் இந்த மாதிரியான பெண் விடுதலை அல்லது அவர்களுக்கான பாலியல் சுதந்திரம் என்பதான அம்சங்கள் பெரிதாக தெரிகின்றன. அதுதான் முக்கியத்துவம் பெறுவதாக நமக்கு படுகிறது. ஏனென்றால் அதை பற்றி இங்கு பேச்சு இல்லை. நாம் ஒரு ஆணுடைய சுதந்திரம் என்ன என்பதை பற்றி கூட இன்னும் நாம் பேசவில்லை. ஆண் என்ற சுதந்திரம் என்பது பெண்ணை அடக்கி ஆள்வது என்பதாகத்தான் இதுவரை நாம் கற்று வந்திருக்கிறோம். அப்படி அல்ல, அது அப்படி அல்ல. ஒரு ஆண் என்பது ஆணுக்கான ஏன் இப்படிப்பட்ட குணாம்சங்கள் கொண்டிருக்க வேண்டும், ஆண்மை என்றால் ஏன் இப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்ற கேள்வியை கூட நாம் ஆண்கள் எழுப்ப பார்த்ததில்லை. எனவே ஆண்களுக்கும் அந்த ஒரு விழிப்புணர்வு வர வேண்டும் என்பதுதான் பெண்ணியம். ஆனால் பெண்ணியம் பேசுகிறவர்கள் யாருமே இதை பற்றி இதுவரை பேசியதில்லை. ஆனால் என்னுடைய கட்டுரைகளில் நான் அதிகமாக இதை பற்றி தான் பேசுகிறேன்.
நிச்சயமா நிச்சயம். அருமையா சொன்னீங்க. இப்போ வந்து அடுத்தது வந்து வளரும் படைப்பாளிகள், அது அது இலக்கியம் சார்ந்த என்ன கவிதையாக இருக்கலாம், இப்போ புதினங்களாக இருக்கலாம். ஏன்னா இப்போ நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு நேரத்தில் வந்து எழுதுறதுக்குன்னு ஒரு தளங்கள் தேவைப்பட்டது. அது மாதிரி இப்போ வந்து சமூக ஊடகங்கள் மிகப்பெரிய இருக்கிறதுனால எல்லோரும் அவங்க என்ன செய்யறாங்க, அவங்களுக்கான ஒரு தளங்கள் வந்திருக்கு. அப்படி வர்றவங்கள்ட்ட வந்து நீ புதுசாக வர்றவங்கள்ட்ட அவங்களுக்கு என்ன உங்களுடைய அனுபவ அறிவுரையா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் வந்து ஒரு 40 பெண் கவிஞர்களுடைய படைப்புலகம் பற்றி 40 நூல்களை தொகுத்து வெளியிட்டிருக்கிறேன். ஒவ்வொரு கவிஞருக்கும் ஒரு தனிப்பட்ட குணாம்சம்னு சொல்லுவாங்க, அதாவது ஒரு யூனிக்னஸ், ஒரு தனித்தன்மை என்பது நிச்சயமாக இருப்பதை நான் பார்க்கிறேன். பெண் படைப்பாளர்களிடம் நிச்சயமாக அது போன்ற தனித்தன்மை இருக்கிறது என்பது எனக்கு அந்த 40 பெண் கவிஞர்களுடைய ஒவ்வொருவரும் ஒரு 3 கவிதை தொகுப்புகளாவது வெளியிட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கவிதை தொகுப்புகளை வாசித்த போது எனக்கு அது தெரிந்தது. மேலும் இன்னொரு அம்சம் என்னவென்றால், ஒரே கவிதை போல பல கவிதைகளை எழுதிவிடுவது அல்லது ஒரே கருத்தை வைத்து பல கவிதைகளையும் பல படைப்புகளையும் எழுதுவது, இது போன்ற பழக்கம் நிச்சயமாக பெண்களிடம் மிக அரிதாக, மிக குறைவாக இருக்கிறது. ஆனால் ஆண்களிடம் இது மிக அதிகமாக இருக்கிறது. கணக்கு நாம் ஒரு சமநிலையில் வைத்து பார்த்தோம் என்றால், ஆண்களிடம் புதிதாக படைப்பதோ, படைப்பதையே திரும்ப திரும்ப படைத்துக் கொண்டிருப்பதோ, ஒரே கருத்தை திரும்ப சொல்வதோ, ஒரே கவிதையை போல் திரும்ப எழுதுவதோ அதிகமாக ஆண்களிடம் காணப்படுகிறது, பெண்களிடம் குறைவாக இருக்கிறது. எனவே எந்த ஒரு படைப்பாளியும் தான் எழுதியதை திரும்ப எழுதுவது என்பது மக்களுக்கு சுவைக்காது. வாசிப்பவர்களுக்கு நாம் புதிய செய்தியை தர வேண்டும். எனவே அதை தரும்போது நாம் அதில் பொறுப்பாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் நாம் எந்த ஒரு கவிதையோ சிறுகதையோ எழுதும் போது முதலில் நாம் தான் அதனுடைய வாசகர். நமக்கு அந்த கவிதையோ சிறுகதையோ புதிய செய்தி தராவிட்டால் அதை வாசிப்பவர்களுக்கும் புதிய செய்தி தராது. எனவே அதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது.